கதைமாலை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்திய சுதந்திர போர்ல எத்தனையோ தமிழக வீரர்கள் கலந்துக்கிட்டாலும் ஒரு சில வீரர்களை தவிர மற்றவங்களை பற்றி நம்ம யாருக்கும் தெரியவே இல்லை. அதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். ஏற்கனவே அழகுமுத்துக்கோன் பூலித்தேவர் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வெண்ணிக் காலாடி பற்றி. வெண்ணிக் காலாடி என்பவர் பூலித்தேவர் படையோட முக்கிய தளபதி. அந்த சமயத்தில் ஆங்கிலேயர்கள் தனக்கு எதிராக இருந்த பாளையத்தாரோட போர் செய்யறதுக்கு மருதநாயகம் என்கிற கான் சாஹிப்பை தான் அனுப்பி வச்சாங்க. அதே மாதிரி பூலித்தேவரை எதிர்க்க மருதநாயகத்தை அனுப்பின போது அவரை நேரில் எதிர்த்து நின்று போரிடுறது கஷ்டம், அதனால இரவுல போய் அவரோட கோட்டையை முற்றுகையிடலாம்னு சொல்லிட்டு கான் சாஹிப் தன் படைகளோட காட்டில் வந்து முகாமிட்டிருக்கிறாரு. இந்த செய்தி வெண்ணி காலாடிக்கு தெரிய அவரு கொஞ்சம் வீரர்களை அழைச்சிக்கிட்டு அந்த முகாமை எதிர்க்க போறாரு. போர் நடந்துட்டு இருக்க சமயத்துல எதிரி வீரன் ஒருத்தன் மறைஞ்சிருந்து தாக்குனதுல அவரோட வயிறை கிழிச்சு குடல் வெளியே வந்துருச்சு. ஆனாலும் அசரல அவரு தான் தலைப்பாகையா கட்டியிருந்த துண்டை எடுத்து குடலை உள்ள தள்ளி வயிறை துண்டால கட்டிக்கிட்டு எதிரிகளை எதிர்த்து போரிட்டு ஜெயிச்சிட்டாரு. தான் எதிரிகளை தோற்கடிச்சதையும் காட்டுல மருதநாயகம் முகாமோட தங்கி இருக்கிறாருங்கிறதையும் சொல்றதுக்காக சூறாவளி போல குதிரையில விரைந்து போறாரு. பலத்த காயத்தோட இருந்த வெண்ணி காலாடிய பூலித்தேவன் தன் மடியில போட்டுக்கிட்டு நடந்ததெல்லாம் கேட்டுட்டு இருக்கும் போதே அவரோட உயிர் பிரிஞ்சிருது. தன்னோட தளபதி பெரிய காலாடி போரிட்ட அந்த இடத்துல பூலித்தேவர் வீர கல் ஒண்ணு நட்டு வச்சிருக்கிறாரு. அந்த இடம் இப்பவும் காலாடி மேடுன்னு சொல்லிட்டு மக்கள் அன்போட அழைக்கிறாங்க. பூலித்தேவனோட புகழை பாடுற சிந்தலையும் காலாடியோட புகழையும் பாடியிருக்கிறாங்க. அந்த பாடலை இப்ப கேட்கலாமா? கடமை வீரனப்பா காலாடி வீரனப்பா, சூராதி சூரனப்பா, சூழ்ச்சியில் வல்லவனப்பா, தாயகம் காத்தே தரணி புகழடைந்தானப்பா, தார்வேந்தன் புலி பட்டயம் பெற்றானப்பா, பார்த்துலங்க புலி மன்னன் பேர்த்துலங்க வெண்ணி பாய்ந்தோடி சண்டைகள் போட்டானே, பரங்கியர் தலைகளை வெட்டியே காலாடி பாங்காய் குவித்திட்டான் மலை போலே, எத்தனை பட்டாளம் வெட்டினானடா, வெண்ணியை எதிர்க்கவும் ஒரு ஆள் கூட இல்லையடா, செங்குருதி நினைத்து பூலித்தேவன் வண்ணச் சீர்மிகு மேனியெல்லாம் கொப்பளிக்க காலாடி உயிருக்கோர் காலன் வந்திட்டான், கால்நொடியில் காற்றாய் பறந்தானே, பழிகள் பாவங்கள் வந்ததென்று கூறி பார்வேந்தன் பூலித்தேவன் கதறி அழ. இன்னைக்கும் வெண்ணி காலாடியை பத்தி பாடிட்டு இருக்கிற இந்த சிந்து வெண்ணியின் புகழை பாடினாலும் இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குது? இது போல இன்னும் எத்தனையோ நம்ம கேள்விப்படாத தமிழக வீரர்களை பற்றி இந்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு தமிழக வீரருடன் உங்களை நான் சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் கதைமாலை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க. வேறு அந்த தமிழக வீரர்களை பற்றியாவது நீங்கள் அறிய விரும்பினால் அதை எங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு தமிழக வீரருடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதைமாலையிலிருந்து ராஜி.